வணக்கம் மக்களே. நாமெல்லாம் டிவியில் படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, குடும்பத்தோட ஒரு ஓடிடிலேயோ ஏதோ ஒரு டிவி நிகழ்ச்சியில் பார்த்துட்டு இருக்கும்போது இடையில ஒரு கவர்ச்சியான ஒரு பாடலோ இல்லை ஒரு ஆபாசமான ஒரு முத்தம் கொடுக்குற காட்சியோ ஏதோ ஒன்று வந்தால் கூட நம்ம டக்குன்னு சேனலை மாற்றிடுவோம். ஏன்னா நம்ம கூட இருந்து பார்க்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள், வயதுக்கு வந்த பிள்ளைகள்லாம் அதை பார்த்து மனம் சஞ்சலம் அடைஞ்சிடக்கூடாது, அதை காத்து அவங்க வந்து கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம செய்வோம். ஸோ நம்ம ஒரு சாதாரண தனி மனிதனுக்கே நமக்கு இந்த மாதிரி ஒரு சிந்தனை தோன்றும் போது, ஒரு மாநிலத்துடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் திரு கே பொன்முடி அவர்கள் தற்போது வனத்துறை அமைச்சராக இருக்கிறார். இதற்கு முன்பு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பு விழுப்புரத்தில் நடந்த ஒரு பொது விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஆபாசமாக இந்து மதத்தை பற்றி பேசியிருக்கார். நான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், எனக்கே இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ரொம்ப அருவருப்பாக இருக்கு. இந்து மதம் மீண்டும் மீண்டும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுது அப்படிங்கிறத நான் அதை பதிவு பண்ணுறேன். இதை வந்து நான் வந்து கொளுத்தி போடுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நடக்கக்கூடிய நிகழ்வு தான். அதாவது ஒரு பிற மதத்தை சார்ந்த எனக்கே வந்து ஒரு மதத்தை இந்த அளவுக்கு ஏன் வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்குறாங்க? ஏற்கனவே வந்து ஒரு பொண்ணு வந்து பாடிட்டு போச்சு, I am sorry Ayyappa, உள்ளே வந்தால் என்னப்பா அப்படின்னு ஒரு பாட்டாக பாடினாங்க. அந்த பாட்டு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாச்சு. ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்களா மாநில அரசு? அதன் மேல் ஒரு நடவடிக்கை எடுக்குமா? அட்லீஸ்ட் அவங்கள கைது பண்ணுவாங்களான்னு கூட எல்லாருமே எதிர்த்தாங்க. அதை கண்டித்து நம்ம கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம். ஆனால் இப்பேற்பட்ட நிலையில ஒரு வனத்துறை அமைச்சர் இந்த மாதிரியான ஒரு தரங்கெட்ட ஒரு தரந்தாழ்ந்த பேச்சை பேசியிருக்கார். அதாவது அவர் சொல்ற அந்த சொன்ன பேச்சை கூட நம்ம பேசுவதற்கு எனக்கு அருவருப்பாக இருக்குது. ஏன்னா நான்லாம் யூடியூப்பில் பேசும்போது என்ன பேசணும், எதை பேசக்கூடாதுன்னு மிக நீண்ட ஒரு பட்டியல் ஒரு பேப்பரில் எழுதி எந்தெந்த வார்த்தைகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு தான் நம்ம வந்து பொது வெளியில் பேசுகிறோம். ஆனால் ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் தற்போது வனத்துறை அமைச்சராக இருக்கார். இப்படி நிதானம் தவறி பொது இடத்துல இப்படி பேசுறதுங்கிறது வந்து என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்று. திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லி மார்தட்டி கொள்ளக்கூடிய ஸ்டாலின் கண்டிப்பாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அவரை வந்து அந்த அமைப்பு செயலாளர் அந்த கட்சியோட பொறுப்புகளிலிருந்து மட்டும் நீக்கினால் போதாது, அவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி அவரை கட்சியோட அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் அடுத்து வர்றவர்களுக்கு இது வந்து ஒரு பாடமாக அமையும். அவர் சொன்ன பேச்சை பேசுவதற்கு எனக்கு வந்து நான் கூசுது. இந்த வீடியோ வச்சிருக்கேன், பாருங்க.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு. என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற இதுன்னா அது தெய்வம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது, நின்னுங்கன்னா 5, படுத்தா 10. மற்றவங்களும் சரி பெரிய.
அதாவது மறைந்த நடிகர் குமரிமுத்து வந்து அழகாக ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார். அதாவது ஒரு வார்த்தை உயர்த்தும், ஒரு வார்த்தை தாழ்த்தும். பொது இடத்துல பேசும்போது நீங்கள் வந்து பார்த்து வார்த்தையை வந்து உபயோகப்படுத்துங்க, பிரயோகிங்க அப்படின்னு சொல்லுவார்.
அதனால தான் நான் சொல்லுவேன், எல்லாரையும் வார்த்தைகளை மட்டும் பார்த்து பேசுங்கன்னு சொல்லுவேன். ஒவ்வொருத்தர்ட்டையும் வார்த்தைங்கிறது அலங்கார வார்த்தையாக இருக்கட்டும், அசிங்கமான வார்த்தையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதை பார்த்து பேசு. வார்த்தை ஒரு மனிதனை உயர்த்தும், ஒரு மனிதனை தாழ்த்தும். ஒரு மனிதனை கொன்னே போட்டுரும், இன்னொரு வார்த்தை உயர கொண்டு வச்சு அவனை வாழ வச்சிடும். இதுதான் வார்த்தையினுடைய அலங்காரம். அதனால்
ஒரு நடிகர், மறைந்த நடிகர், ஒரு காமெடி, அவரே இந்த அளவு சிந்திக்கும் போது ஒரு ஆட்சியாளர் என்ற இடத்துல இருக்கக்கூடிய நீங்கள் எந்த அளவுக்கு சிந்திக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்து சமயத்தை ஒரு அவமதிக்கக்கூடிய ஒரு செயல்தான் வந்து பொன்முடி அவர்கள் செய்திருக்கார். இவருக்கு தகுந்த ஒரு தண்டனையை கொடுக்கணும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். திமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய MK Stalin அவர் தான் நம்முடைய முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர். அவர் ஒரு இடத்துல பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கட்சியுடைய முன்னோடி தலைவராக இருக்கக்கூடிய, மூத்த தலைவராக இருக்கக்கூடிய, மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடியவங்க பொது இடத்துல பேசும்போது யோசித்து பேசுங்க, என்ன வார்த்தையை பேசணும் அப்படிங்கிறத நன்கு யோசித்து மக்கள் மத்தியில் பேசுங்க. ஏனென்றால் பொது இடங்கிறது அப்படிங்கிறது இப்போ வந்து சுருங்கிக்கிட்டு வருது. நம்ம பெட்ரூமு மற்றும் டாய்லெட், அதாவது கழிவறை, இந்த இரண்டை தவிர எல்லா இடங்களுமே நாம் வந்து அரசியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க கண்காணிக்கப்படுறோம். ஸோ அதனால் நம்ம வந்து யோசித்து நிதானமாக வந்து பதில்களை வந்து கொடுக்கணும், மக்களுக்கு வந்து செய்திகளை கொடுக்கணும்னு பதிவு பண்ணியிருந்தார்.
இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது? மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
ஆனால் நீங்கள் அதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறீங்க, அதெல்லாம் பின்பற்ற மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில், பொன்முடி இருந்த மேடையிலே வந்து முதல்வர் MK Stalin அவர்கள் பேசியிருந்தார். அவர் பேசிட்டு இருக்கும்போதே வந்து மேடையில் நக்கல் நையாண்டிமா பொன்முடி வந்து சிரிச்சிட்டு இருந்தார். அதுதான் விஷயம். அப்போவே வந்து முதல்வர் வந்து பொன்முடி தலையில் ஒரு குட்டை வச்சிருந்தார், அவருக்கு ஒரு தண்டனையை கொடுத்திருந்தார் அப்படின்னா இன்னைக்கு திருந்திட்டு கையையும் வாயையும் பொத்திக்கிட்டு இருந்திருப்பார். ஆனால் உண்மையிலேயே ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர், தற்போது வனத்துறை அமைச்சராக இருந்தவர், பொது இடத்துல எவ்வளோ பெண்கள் இருந்திருப்பாங்க, அந்த கூட்டத்தில் எவ்வளோ சிறுவர் சிறுமிகள் இருந்திருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு நாராசமான பேசு, அதாவது ஒரு இந்து மதத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பிரிவுகளை வந்து ஒரு ஒரு பாலியல் உறவோட ஒப்பிடுவதுங்கிறது என்ன ஒரு மோசமான ஒரு விஷயம். இரண்டு பிரிவுகள். இதை நீங்கள் ஒரு பிற மதத்தில், அதாவது கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய உட்பிரிவுகளையோ அல்லது முஸ்லீம் மதத்தில் இருக்கக்கூடிய உட்பிரிவுகளையோ கம்பேர் பண்ணி நீங்கள் பேச முடியுமா? பேசிட்டு உங்களால் விட்டுருவாங்களா அவங்க? அதாவது இந்து மதம்னா மட்டும் என்ன உங்களுக்கு இலக்காரமாக போயிடுச்சு? ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனாக இருக்க எனக்கே இந்த ஒரு எண்ணம் ஏற்படுது, அதாவது இந்து மதம் குறிவைக்கப்படுகிறதா அப்படின்ட்டு. அதாவது எல்லா மதமும் ஒன்று தாங்க. அதாவது இந்துக்கள்கிட்ட எனக்கு மிக பெரிய பெரிய விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீடு கட்டும்போது கண்டிப்பாக பூஜை அறை அப்படின்னு ஒன்று வைப்பாங்க. அது கிறிஸ்தவத்தில், அதுவும் குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவங்க வீட்டிலலாம் பெரிய அளவில் கிடையாது. தற்போது தான் அந்த நடைமுறையை பின்பற்றிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வீட்டில் பூஜை அறை அப்படின்னு வச்சு எவ்வளவு சாட்சா அந்த ஆகம விதிகள் பாரு அவங்க கோயிலில் கட்டமைக்கிறாங்க, அந்த வழிபாடுகளை செய்கிறாங்க, எவ்வளோ பக்தியாக இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வழிபாட்டு உரிமைகளை வந்து நீங்கள் வந்து பிரிவுகளை வந்து இந்த மாதிரி கேவலப்படுத்துறது, அதாவது ஒரு பாலியல் உறவோட கொச்சைப்படுத்துகிற விதத்தில் அதை சொல்கிறதுக்கே அசிங்கமாக இருக்குது. நம்ம அதை போய் அதை பேசணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வருது. ஆனால் ஒரு அமைச்சர் இந்த மாதிரி பேசியிருக்காருன்னா அவருக்கு என்ன படிப்பறிவு இருக்குது, என்ன கல்வி அறிவு இருக்குது? அதாவது குறிப்பாக ஆளுகின்ற திமுக அரசு வந்து இந்த இரண்டு கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லீம்கள் இவங்க ரெண்டு பேருமே நீங்கள் உயர்த்தி பிடிக்குங்க, நல்லதுதான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் அதே நேரம் பெரும்பான்மை சமூகமான இந்து மக்களை நீங்கள் வந்து இந்த மாதிரியான கீழ்த்தரமான பேச்சுக்களை எல்லாம் உங்கள் கட்சிக்காரர்கள் பேசுவதை அனுமதிக்கக்கூடாது. அவர்களும் மனிதர்கள் தான். அவங்களுக்கும் வந்து அவங்க இறைவன் பெரியவர், அவங்க வழிபாட்டு முறை பெரியது, அவங்களுடைய மதத்தில் இருக்கக்கூடிய உட்பிரிவுகள் பெரியது. அதையெல்லாம் அதில் இருக்கக்கூடிய விதர்ப்பமான கருத்துக்களை எல்லாம் வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு சமய பெரியவர்கள் இருக்காங்க, ஜீயர்கள் இருக்காங்க, பெரிய பீடாதிபதிகள்லாம் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் முறையிடுங்க. இந்த மாதிரி அரசியல் இருக்கவங்க இந்த சமயத்தை வச்சு தயவு செய்து பொது வெளியில் இழிவுபடுத்தாதீங்க. அதுவும் குறிப்பாக சிறுபான்மையின மக்களை நீங்கள் உயர்த்தி பிடிக்கிறீங்க, பெரும்பான்மையின மக்களை கேவலப்படுத்துறது போன்றாங்க. அதை என்னை பொறுத்தவரை சிறுபான்மையின மக்களுமே இதை கண்டிக்கணும். அதாவது கிறிஸ்தவ சகோதரர்களும் இதை கண்டிக்கணும், முஸ்லீம் சகோதரர்களும் இதை கண்டிக்கணும். ஏதாவது அவங்க நம்முடைய சகோதரர்கள் தானே, நம்மளும் ஒரே தெருவில் இருக்கோம். எத்தனை இந்து வீடு இருக்குது, எத்தனை கிறிஸ்தவ வீடு இருக்குது, எத்தனை முஸ்லீம் வீடு இருக்குது. இந்த மாதிரி பேசுவதை நம்ம வந்து ஆதரிக்குங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் கத்தோலிக்க ஆயர் பேரவையும் மற்றும் வந்து முஸ்லீம்களுடைய மத அமைப்பும் வந்து கண்டிப்பாக இதை கண்டிக்கணும், கண்டித்து அறிக்கை வெளியிடணும். மேலும் சைவ சித்தாந்த கழகம் இதை பெரிய அளவில் கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கு. பட் என்ன இருந்தாலும் முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் இந்த கட்சியுடைய அமைப்பு செயலாளர், துணை அமைப்பு செயலாளரோ துணை பொதுச் செயலாளரோ ஏதோ இருக்கார், அதுலேருந்து தான் மட்டும் அவரை நீக்கியிருக்காங்க. பட் ஆனால் அவர் இன்னமும் ஒரு அமைச்சராக இருக்கிறார், வழிகாட்டியாக இருக்கிறார். நாட்டு மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு இந்த பேச்சை பேசுவது எப்படி அனுமதிக்க முடியும்? இது திமுகவிற்கு கண்டிப்பாக ஒரு கெட்ட பெயர் தான். இது கண்டிப்பாக ஸ்டாலின் என்ன பண்ணாலும் உங்களுக்கு பின்னாடி ஆப்பு பொன்முடி வச்சுக்கிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பொன்முடி மேலே ஒரு சந்தேகமாக இருக்குது. அவர் ஒருவேளை வேற எந்த ஒரு கட்சிக்காக ஸ்லீப்பர் செல்லாக செயல்படுகிறாரோ, திமுகவுடைய பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக செயல்படுகிறாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக அவர் வந்து சர்ச்சையாக தான் பேசிகிட்டு இருக்கார். ஓசி பஸ்ஸுங்கிறாரு, பொது இடங்களில் பேசும்போது கோவப்படுறது, பக்கத்தில் இருக்க கட்சிக்காரங்களே மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. விழுப்புரத்திலே அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுக தலைமை உடனடியாக சுதாரித்து கட்சியில் இருக்கக்கூடிய இந்த பழைய பட்டைகள்லாம், அதாவது ஏற்கனவே ரஜினி உங்களை மேடையில் வச்சு அசிங்கப்படுத்தி விட்டார், திமுக ஒரு பழைய மாணவர்களின் கூடாரம் அப்படின்ட்டாரு. ஸோ இன்னமும் இந்த மாதிரி உளறல் கேஸ்களை எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் திட்டம் போட்டாலும் உங்கள் பேர் வந்து கெட்டு போயிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பொது இடங்களில் பேசுறதுக்கு எப்படின்னு உங்கள் கட்சிக்காரங்களுக்கு ஒரு பிரிட்ஜு கோர்ஸ் சொல்லுங்கள். அதாவது நம்ம 12th முடிச்சுட்டு காலேஜ் போகும்போது ஒரு பிரிட்ஜு கோர்ஸ் நடத்துவாங்க. காலேஜில் எப்படி பண்ணணும், எப்படி வந்து அங்கே சொல்லிக் கொடுப்பாங்க, அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க ஒரு பிரிட்ஜு கோர்ஸ். ஸோ அதே மாதிரி ஒரு பிரிட்ஜு கோர்ஸை உங்கள் அமைச்சர்களுக்கு வந்து திமுக தலைமை சொல்லிக் கொடுக்கணும். இல்லை என்றால் திமுக என்ன திட்டங்களை பேசினாலும் பின்னாடி இந்த மாதிரி பேசி உங்கள் பேரை தான் கெடுப்பாங்க. இதற்கு சட்டத்துறை அமைச்சர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து பொன்முடி பேசியிருக்காரு, இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து என்னன்னு சொல்லும்போது அவர் கேஷுவலாக பேசியிருக்கலாம், டங்கு ஸ்லிப்பாகி பேசியிருக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறார். இதெல்லாம் ஒரு என்ன மாதிரியான கருத்துக்கள், இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. கனிமொழி அவர்களும் இதை கண்டித்து ட்விட்டரில் போட்டிருக்காங்க. அண்ணாமலை மிக கடுமையாக கண்டித்து இதுக்கு வந்து திமுக அரசாங்கம் வந்து அவரை பதவியிலிருந்து நீக்கணும்னு சொல்லி அண்ணாமலை கடுமையாக கண்டிச்சிருக்காரு. மேலும் பாஜகவுடைய திருப்பதி நாராயணனும் கண்டித்து கடுமையான வீடியோக்கள்லாம் வெளியிட்டு இருக்காங்க. பட் ஆனால் என்ன, அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் அமைச்சராகத்தான் இருக்கிறார். இப்பொழுது நமக்கு கிடைத்த செய்தி என்னன்னா, அவர் திமுக தலைமையை சந்திக்க விழுப்புரத்திலிருந்து சென்று கொண்டிருக்கிறார். முதல்வரே அவரை நேரில் அழைச்சிருக்காரு, நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பான ஒரு நடவடிக்கை முதல்வர் எடுப்பார் அப்படின்னு தான் பார்க்குறோம். இல்லை என்றால் பொன்முடியால் ஸ்டாலினுக்கு எப்பவுமே சிக்கல்னா அவர் உடனடியாக அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீக்க வேண்டும். மேலும் சிறுபான்மையின சமூகம் இதை கண்டித்து கண்டிப்பாக அறிக்கை வெளியிடும். அதுவும் குறிப்பாக தமிழக கத்தோலிக்க ஆயர் பேரவை இந்த அறிக்கை வெளியிடணும். முஸ்லீம் சகோதரர்களும் இதை கண்டித்து அறிக்கை வெளியிடணும். அப்படி செஞ்சால் தான் நம்மளாம் ஒரே ஊரில் வந்து நம்ம சகோதரர்கள் அவங்க ஒரே ஊரில் தான் நம்மளும் வாழ்கிறோம். இந்து ஒரே தெருவில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்து சகோதரர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. கண்டிப்பாக இதை நம்ம செய்யணும். செஞ்சால் தான் இந்த மாதிரியான வேலைகள் வந்து நடக்கும். மேலும் நான் கடைசியாக ஒரு கருத்தை பதிவு பண்ணுறேன். சிறுபான்மை மக்களை திமுக இருந்து காப்பாற்றணும். சிறுபான்மை மக்களை வைத்து தான் திமுக மிகப்பெரிய அளவில் அரசியல் செய்யுது. ஸோ இதை வெளிப்படுத்தும் விதமாக நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுவேன். சிறுபான்மை மக்களை திமுகவிடமிருந்து காப்பாற்றணும். அப்படி செய்தால்தான் வந்து இந்த சிறுபான்மை மக்களை வைத்துக்கொண்டே இந்த பெரும்பான்மை மக்களை அசிங்கப்படுத்துவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. அது ரெண்டு தரப்பை உயர்த்தி ஒரு தரப்பை கேவலப்படுத்துவது நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். மேலும் என்னுடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பொன்முடிக்கு ஒரு ஆழ்ந்த கண்டனத்தையும் இந்த நடவடிக்கைக்கு கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை ஆளும் திமுக அரசு எடுக்கணுங்கிறத நம்ம இந்த வீடியோ சார்பாக கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.